அன்பிற்குரியவர்களே, நீதியின் பாதையில் செல்வதா பொல்லாப்பின் வழியில் செல்வதா என்பது அவரவருடைய பொறுப்பும் அவரவருடைய விருப்பமுமாக இருக்கிறது. யாரும் யார் மீதும் இதை திணித்துவிட முடியாது. அவரவர் தீர்மானம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். வேதத்திலே நான்கு வழிகள் பார்க்கலாம். ஒன்று, ஜீவனுக்கு போகின்ற வழி. இது இடுக்கமான வழி. மத்தேயு ஏழு பதினான்கு சொல்லுகிறது, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இரண்டாவது, தண்டனைக்கு தப்பும் வழி. பொல்லாப்பில் விழுந்து விடுகிற வேளையில் செய்த பொல்லாப்பு நமக்கு உணர்த்தி காட்டப்படும் போது அந்த பொல்லாப்பை உணர்ந்து நம்மை தாழ்த்தி மனம் திரும்பி அதன் மூலம் தேவ கோபத்தின் விளைவான தண்டனைக்கு தப்புகின்ற ஒரு வழி. வேதத்திலே நினிவே பட்டணம் இப்படி தன்னை தாழ்த்தி தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டது. மூன்றாவது, தண்டிக்கப்பட்டால் திருந்தி வாழும் வழி. ஒருவேளை நாம் செய்த ஒரு பொல்லாப்பின் நிமித்தமாக தண்டிக்கப்பட்டுள்ளதாக உணர்த்தப்படுவோமாயின் அதன் பிறகாவது நாம் பொல்லாப்பை விட்டு விட்டு ஈடுபடாமல் எச்சரிக்கையாயிருந்து திருந்தி வாழும் வழி. இது தாவீது அரசனின் வழி. நான்காவது, கேட்டுக்கு போகிற வழி. இடி விழுந்தாலும் எனக்கு கவலை இல்லை, பொல்லாப்பு பொல்லாப்பு என்று சொல்லியோ, கர்த்தருடைய கோபம் என்னை அழித்துவிடும் என்று சொல்லியோ, என்னை பயமுறுத்தவோ பரியாசம் பண்ணவோ வேண்டாம், நான் என் வழியிலேயே செல்லுவேன் என்று சொல்லி தங்களை தாங்களே திடப்படுத்தி கொண்டு துணிகரம் கொண்டவர்களாக தங்கள் பொல்லாப்புகளிலேயே நீடித்து வாழும் வழி. பிரியமானவர்களே, எப்படி வாழ்ந்தாலும் ஒரு உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையின் அஸ்தமத்திலே அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்தே தீர வேண்டும். நாம் எந்த வழியில் சென்றாலும் அவரை சந்திக்காமல் மறுமைக்குள், அதாவது நித்தியத்திற்குள் நாம் கடந்து போகவே முடியாது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.